வணக்கம் மளிகை கடைக்காரர்களே, விநியோகஸ்தர்களே, கம்பெனி பிரதிநிதிகளே. மிக மிக பெரிய பேராபத்து நம்மை பாதிக்க தொடங்கிவிட்டது. ஏற்கனவே சில வீடியோக்களில் நான் தெரியப்படுத்தியிருந்தேன். குவிக் காமர்ஸ் வணிகம் நம் வியாபாரத்தை முற்றிலும் அபகரிக்க, நம்மை வியாபாரத்தை விட்டே விரட்டிட இயங்குகிறது. பல லட்சம் கோடிகள் நஷ்டம் செய்து நம் வியாபாரத்தை அவர்கள், நம் வியாபாரத்தை நம்ம சொல்லும் பொழுது நம் வாடிக்கையாளர்களை நம்மிடமிருந்து அபகரிக்க வேலைகளை பார்த்து விட்டார்கள். ஏற்கனவே 10 லட்சம் கோடி வணிகம் செய்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள் இந்தியா முழுக்க இருக்கோம். நம்ம இந்த 10 லட்சம் கோடி வணிகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வணிகத்தில் தற்போது அவர்கள் 1 லட்சம் கோடி தாண்டி அபகரித்து விட்டார்கள். இந்த வருட கடைசிக்குள் நிச்சயமாக அவர்கள் 3லிருந்து 5 லட்சம் கோடி ரூபாய் வணிகத்தை அபகரித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் நம்மை அழிப்பதற்கோசம் வந்து காசை செலவு பண்ணுறாங்க. நம் வாடிக்கையாளர்களை அவர்கள் பக்கம் திருப்பி விட்டால் நம் வியாபாரத்தை செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. வாடிக்கையாளர்கள் நம்மை விட்டு போனவர்கள் மீண்டும் நமக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகையால் இதை புரிந்து கொண்டு இனிமேல் கடந்த 60 நாட்களாக பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சி மூலமாகலாம் வந்து தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவித்தோம். அரசாங்கத்திற்கு வேண்டுகோளை வைத்துள்ளோம். குறிப்பாக நிதியமைச்சர், வர்த்தக அமைச்சர், IT minister ஆகியோரிடமெல்லாம் வேண்டுகோள் வைத்தோம். ஆனால் இனிமேல் தான் அதுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். இதற்குள் மிக மிக துரிதமாக நாம் அனைவரும் இறங்கி களப்பணியாற்ற வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது. குடும்பத்துடன் களத்தில் இறங்கி போராடினால் மட்டுமே நம் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்போது வாடகைக்கு 18% GST என்று அமுல்படுத்தியுள்ளார்கள். அதை எதிர்த்து பல சங்கங்களில் போராட்டம் நடத்துகின்றோம், கடையடைப்பு செய்ய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சொல்லும் முக்கியமான கருத்து என்னவென்றால், அன்பு நண்பர்களே, வணிக பெருமக்களே, வியாபாரம்னு ஒன்று இருந்தால் தான் நீ வாடகைன்னு ஒன்று கொடுக்க முடியும். வாடகைன்னு ஒன்று கொடுத்த அப்புறம் தான் ஜிஎஸ்டிங்கிறதெல்லாம் கட்ட போகிறோம். ஆகையால் இப்போ வியாபாரத்துக்கே பெரிய ஆபத்து வந்திருக்குங்கிறத உணர்ந்து தயவுசெய்து உங்களுடைய சக கடைக்காரர்களை, சக விநியோகஸ்தர்களை, சக கம்பெனி பிரதிநிதிகளுக்கெல்லாம் விழிப்புணர்வு செய்தியை இந்த வீடியோ மூலமாக அவர்களுக்கு தெரியப்படுத்தி போராட்ட களத்திற்கு தயவு செய்து தயார் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.